Class teacher ஒரு பையனை திட்டி வெளியே போய் முட்டி போடு அப்படின்னு பனிஷ்மெண்ட் கொடுத்தாராம். இதை பார்த்த இன்னொரு டீச்சர், ஏன் சார் இவனுக்கு பனிஷ்மெண்ட் கொடுக்குறீங்க, என்ன பண்ணா இவன் அப்படின்னு கேட்டாராம். அதுக்கு அந்த கிளாஸ் டீச்சர், பின்ன என்ன சார், டெஸ்ட் எழுத சொன்னா எல்லா கொஸ்டினுக்கும் ஏடா கூடமா ஆன்சர் எழுதி வச்சிருக்கான், நீங்களே படிச்சு பாருங்க அப்படின்னு சொல்லி பேப்பரை கொடுத்தாராம். அந்த சாரும் வாங்கி படிக்க ஆரம்பிச்சாராம். முதல் கொஸ்டினா திருவள்ளுவரை பற்றி குறிப்பு எழுதுக அப்படின்னு கேட்டிருந்ததுக்கு அந்த பையன், திருவள்ளுவர் ஒரு மிகப்பெரிய டப்பிங் ஆர்டிஸ்ட், காரணம் அவர் ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது குறளுக்கு சொந்தக்காரர் அப்படின்னு எழுதியிருந்தானா. ரெண்டாவது கொஸ்டினா ராமன் கடன் வாங்கினார், இது எந்த காலம் அப்படின்னு கேட்டிருந்ததுக்கு இது ராமனோட கஷ்ட காலம் அப்படின்னு எழுதியிருந்தானா. மூணாவது கொஷினா கூடையில இருந்த பத்து மாம்பழத்தை கவிதாவுக்கு நாளும் பூர்ணிக்கு நாளும் கொடுத்தா உனக்கு என்ன வரும் அப்படின்னு கேட்டிருந்ததுக்கு எனக்கு பயங்கரமா கோபம் வரும் அப்படின்னு எழுதியிருந்தானா. நாலாவது கொஷினா மேலே வீசிய பந்து ஏன் கீழே வந்து விழுந்தது அப்படின்னு கேட்டிருந்ததுக்கு மேலே பந்து பிடிக்கிறதுக்கு ஆள் இல்லை அப்படின்னு எழுதியிருந்தானா. அஞ்சாவது கொஷினா ஆசிரியர் வெளியூர் செல்கிறார், இது என்ன காலம் அப்படின்னு கேட்டிருந்ததுக்கு இது மாணவர்களுக்கான நல்ல காலம் அப்படின்னு எழுதியிருந்தானா. இதெல்லாம் படிச்ச அந்த டீச்சர், என்னடா இப்படி எழுதி வச்சிருக்க, உங்க அப்பா என்ன பண்றாரு அப்படின்னு கேட்டாராம். அதுக்கு அந்த பையன், எனக்கு அப்பாவா இருக்காரு சார் அப்படின்னு சொன்னானா. இதோட அந்த கதை முடிஞ்சிருச்சு. இன்ஜினியரிங் முடிச்சுட்டு வேலை கிடைக்காத ஒரு மனுஷன், சரி நம்ம டாக்டர் ஆயிடலாம் அப்படின்னு முடிவு பண்ணி ஒரு கிளினிக் ஓப்பன் பண்ணி அதோட வாசல்ல எந்த நோயா இருந்தாலும் ஐநூறு ரூபாயில குணப்படுத்தப்படும், அப்படி குணப்படுத்த முடியலன்னா ஆயிரம் ரூபாயா திருப்பி வழங்கப்படும் அப்படின்னு எழுதி வச்சாராம். இதை கவனிச்ச ஒரிஜினல் டாக்டர் இந்த போலி டாக்டர் கிட்ட இருந்து எப்படியாவது ஆயிரம் ரூபாய் வாங்கிடணும் அப்படின்னு முடிவு பண்ணி அந்த போலி டாக்டர் கிட்ட போய், டாக்டர் என்னோட நாக்குல சுவையே தெரிய மாட்டேங்குது அப்படின்னு சொன்னாராம். உடனே அவரு, நர்ஸ் அந்த இருபத்தி மூணாவது பாட்டில் இருக்க மருந்தை இவர் வாயில மூணு சொட்டு விடுங்க அப்படின்னு சொன்னாராம். அந்த மருந்து நாக்குல விட்டதும் அந்த ஒரிஜினல் டாக்டர், ஐயோ இது பெட்ரோல் ஆச்சே அப்படின்னு சொன்னாராம். உடனே அவரு, வெரி குட், உங்களுடைய நாக்கு சுவையை உணர ஆரம்பிச்சிருச்சு, ஐநூறு ரூபாய் ஃபீஸ் எடுங்க அப்படின்னு சொன்னாராம். இந்த ஒரிஜினல் டாக்டரும் வேற வழி இல்லாம ஃபீஸை கொடுத்துட்டு வெளில வந்தாராம். இருந்தாலும் இவர்கிட்ட இருந்து ஆயிரம் ரூபாய் வாங்காம விடக்கூடாது அப்படின்னு கொஞ்ச நாளுக்கு அப்புறம் திரும்பவும் வந்து அந்த போலி டாக்டர் கிட்ட, டாக்டர் எனக்கு மறதி ரொம்ப ஜாஸ்தி ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னாராம். அதுக்கு அந்த போலி டாக்டர், நர்ஸ் அந்த இருபத்தி மூணாவது பாட்டில் இருக்கிற மருந்தை இவர் வாயில மூணு சொட்டு விடுங்க அப்படின்னு சொன்னாராம். உடனே இந்த ஒரிஜினல் டாக்டர், டாக்டர் அதான் பெட்ரோல் ஆச்சே அப்படின்னு சொன்னதும் உடனே இந்த போலி டாக்டர், வெரி குட், உங்களுக்கு மறதி சீக்கிரமே குணமாயிடுச்சே, ஐநூறுரூபா ஃபீஸ் எடுங்க அப்படின்னு சொன்னாராம். இந்த டாக்டரும் ஃபீஸை கொடுத்துட்டு வெளியே வந்து இவங்கிட்ட இருந்து ஆயிரம் ரூபாய் வாங்காம விடக்கூடாது அப்படின்னு கொஞ்ச நாளுக்கு அப்புறம் திரும்பவும் வந்து, டாக்டர் எனக்கு கண்ணே தெரிய மாட்டேங்குது அப்படின்னு சொன்னாராம். இப்போ அந்த போலி டாக்டர், ஐயோ இதுக்கு என்கிட்ட மருந்து இல்லையே, இந்தாங்க ஆயிரம் ரூபாய் அப்படின்னு கொடுத்தாராம். இதை வாங்கின ஒரிஜினல் டாக்டர், டாக்டர் ஐநூறு ரூபாய் தான் இருக்கு அப்படின்னு சொன்னதும் அந்த போலி டாக்டர், வெரி குட், உங்களுக்கு கண்ணு நல்லா தெரிய ஆரம்பிச்சிருச்சே, ஐநூறு ரூபாய் ஃபீஸ் எடுங்க அப்படின்னு சொன்னாராம். இதோட அந்த கதை முடிஞ்சிருச்சு. இந்த கதை உங்க எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும் நம்புறேன். இன்னொரு அழகான கதையில நாளைக்கு சந்திப்போம். நன்றி.